Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
வைணவம் வந்து நமக்கு ச கிட்டத்தட்ட நம்ம அப்படி ட்ரேஸ் பண்ணிட்டு போறோம்னு வச்சுக்கோங்க. இன்றைக்குள்ள வைணவத்தை பற்றி நம்ம நினைக்கக்கூடாது. ஆனால் இப்போ மாயோன் வழிபாடு அப்படின்னு நம்ம இடையர் முல்லைத்திணை வழிபாடு மாயோன் அப்படின்னா அதை வந்து நம்ம இன்னைக்கு உள்ள கிருஷ்ணர், அந்த ஆடு மாடு யாதவர் குல கிருஷ்ணரோடு ரிலேட் பண்ண முடியும். வைணவத்தை வந்து எப்படி ஜனநாயகப்படுத்துறாருன்னா, ராமானுஜர் வரும்போது ஜனநாயகப்படுத்துறார். வைணவர்கள் மட்டுமே உச்சரிக்கக்கூடிய ஒரு தூய மந்திரம் அப்படின்னு நினைக்காம எல்லாருக்கும் நன்மை விளையணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஜனநாயகப்படுத்துதல்ன்றது ராமானுஜர்கிட்ட பார்க்குறோம்.
ஓ, ராமானுஜர் தான் இதை ஆரம்பிச்சு வைக்கிறாரா?
ஆமா. இப்ப இது சைவம் வைணவம் ரெண்டுமே ஒரு காலத்துல இருந்ததை இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி அப்படியே அதை வந்து மக்கள் மத்தியில ஒரு மத பிரச்சாரம் மாதிரி தான் கொண்டு போறாங்க. எப்படி ஒரு அரசியல் கட்சி பிரச்சாரம் பண்ணுமோ அது என்னென்ன வகையில இம்ப்ரூவைஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்றாங்க.
திருவரங்கத்து கோவிலுக்குள்ள வந்து துலுக்க நாச்சியார்னு ஒரு சன்னதி வச்சிருக்காங்க.
ம்
பெருமாள் வந்து அபிஷேகம் பண்ணும்போது அவருக்கு வந்து லுங்கி கட்டி நார்த் இந்தியன் சாப்பாடெல்லாம் வந்து நைவேத்தியம் பண்றாங்க.
ம் ம் ரொட்டி ரொட்டி கொடுத்து
எப்படி மேடம் இந்த ஒரு மிஸ்மேட்சா இருக்கு, இது எப்படி நடந்துச்சு மேடம்?
டெல்லி சுல்தான் ஆட்சி மாலிக் கஃபூர் அவருடைய தளபதியா வந்து இங்க படையெடுக்கும் போது இஸ்லாமியர் வந்து சிவபெருமானை ஏற்றுக்கொண்டு சைவ நெறிக்குள் போனதாக நான் எனக்கு தெரிஞ்ச எங்கேயும் இல்லை. ஆனா பெருமாள் கோயில்கள்ல வந்து அஞ்சு நாச்சியார், ஏழு நாச்சியார் அதெல்லாம் வந்து ஒரு இன்க்ளூசிவ் கொள்கை தானே, எல்லாரையும் தனக்குள் சேர்த்து கொள்ளுதல். அவங்க வந்து அழகரை வந்து உரிமை கொண்டாடுவாங்க, எங்க வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னு. எப்படி முருகனை வந்து ஒரு அந்த சிக்கந்தர் பள்ளிவாசல்ல கீழே முருகன் மேல சிக்கந்தர் பள்ளிவாசல்னு கந்தன்றது எங்க சிக்கந்தர் தான் அப்படின்னு சொல்ற ஆட்கள்லாம் உண்டு. ரொம்ப அந்த ஜனங்கள் வந்து நம்ம சாமிகள் மேல ரொம்ப உரிமை கொண்டாடுவாங்க.
ஓகே.
உரிமை கொண்டாடி எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு இடையில மாறினவங்க தானே, யாரும் அங்கிருந்து வந்தவங்க கிடையாதுல்ல.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு முனைவர் திருமிகு ராஜேஸ்வரி அவர்கள் உள்ளார். வணக்கம் மேடம், நலமா இருக்கீங்களா மேடம்?
வணக்கம். நல்லா இருக்கு.
தொடர்ச்சியா இந்த சமயம் வரலாறு இதை பத்தி அதிகமாக நாம் ஆதன் தமிழ பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்
மீண்டும் ஒரு சமயம் சார்ந்த ஒரு தலைப்பு தான் மேடம். பொதுவாக வைணவத்தை பொறுத்த வரைக்கும் அதுல கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மை இருக்கும், எல்லாரையும் உள்ளடக்கி போகிற ஒரு ஜனநாயகத்தன்மை வைணவத்துல இருக்கு அப்படின்னு காலஞ்சென்ற பேராசிரியர் தோப்பா அவர்கள் பல இடங்கள்ல குறிப்பிடுவார்.
ம்
ஏன்னா வைணவத்துலதான் வந்து அந்த இஸ்லாம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் வரும். குறிப்பாக இங்க ஆசீவகத்துக்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு வைணவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில மதுரையில ஒரு சில இடங்கள்ல வந்து சமணர்களுடைய ஒரு பள்ளியை வைணவர்கள் தான் வந்து பாத்துக்கிட்டாங்க. அந்த வைணவர்கள் அந்த ஒரு பெருமாள் கோவில்ல பூஜை செய்யற பட்டர்கள் தான் அந்த இடத்தையே பாத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற கல்வெட்டு தகவல்கள்லாம் நமக்கு கிடைக்குது.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு ஜனநாயகம் உள்ளடக்கிய ஒரு மதமாக தான் வைணவம் இருந்திருக்கு. குறிப்பாக இந்த வைணவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் உள்ள தொடர்பை பத்தி உங்களுக்கு உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
அது ஏன் மேடம் வைணவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் ஒரு தொடர்பு வந்திருக்கு? அந்த பின்னணி எங்களுக்காக சொல்ல முடியுமா?
வைணவம் வந்து நமக்கு ச கிட்டத்தட்ட நம்ம அப்படி ட்ரேஸ் பண்ணிட்டு போறோம்னு வச்சுக்கோங்க. இன்றைக்குள்ள வைணவத்தை பற்றி நம்ம நினைக்கக்கூடாது.
ம்.
ஆனால் இப்போ மாயோன் வழிபாடு அப்படின்னு நம்ம இடையர் முல்லைத்திணை வழிபாடு மாயோன் அப்படின்னா அதை வந்து நம்ம இன்னைக்கு உள்ள கிருஷ்ணர், அந்த ஆடு மாடு யாதவர் குல கிருஷ்ணரோடு ரிலேட் பண்ண முடியும்.
ம். ஓகே.
அது தனி, இது தனி தான், அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அதை வந்து இதோட சிங்க்ரனைஸ் பண்ண முடியும்.
ஓகே.
அதை கொண்டு வந்து இந்த ஒரு பெருஞ்சமயத்துக்குள்ள நம்ம அதை கொண்டு வந்துட்டோம்னா அது ரெண்டும் லிங்க் ஆகும். இது ஒரு இது. எப்படி நம்ம கொற்றவையை வந்து காளியோட இணைக்கிறோமோ அந்த மாதிரி இது. மற்ற தெய்வங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடியது நமக்கு இந்த மாதிரி இணைக்க வாய்ப்பில்லை.
ஓகே. சரி.
இப்போ இந்த வைணவத்தில் வச்சு பார்க்கும்போது நமக்கு அறுவகை சமய நெறி வந்து அதில் வந்து ரொம்ப டாமினண்ட்டாக சைவமும் வைணவமும் ஒரு காலகட்டத்தில் வந்துருச்சு.
இருக்கு.
ஏழு எட்டாம் நூற்றாண்டுக்கு பிறகு சைவம் வைணவம், அப்புறம் அதுகளுக்கு நடுவில் நடக்கிற கிளாஷு இப்படியெல்லாம் வருது.
ம்.
வைணவத்தை வந்து எப்படி ஜனநாயகப்படுத்துகிறாருன்னா, ராமானுஜர் வரும்போது ஜனநாயகப்படுத்துகிறாரு.
ஓகே.
அப்போ அவர் வந்து அந்த எட்டெழுத்து மந்திரத்தை திருக்கோஷ்டியூர் கோபுரத்து மேலேருந்து சொல்லும் போது யாரும் சொல்லாதீங்க அப்படின்றாங்க. சொல்லக்கூடாது, சொன்னால் இந்த மந்திரத்தை சொன்னால் நிறையா பேர் போயிடுவாங்க, அப்போ நம்ம வந்து பாவம் செய்தவர்களாயிருவோம்னு இவர் சொல்கிறார்.
வைகுண்டத்துக்கு போயிடுவாங்க.
எல்லாரும் போகிறதுனா பரவாயில்ல, அந்த பாவம் எனக்கு சேரட்டும் அப்படின்ட்டு இவர் சொல்கிறார். அந்த அளவுக்கு இவர் வந்து பொதுநல தொண்டராக இருக்கிறார்.
ம்.
நம்ம வைணவர்களுக்கு மட்டுமே இது சொல்லணும், வைணவர்கள் மட்டுமே உச்சரிக்கக்கூடிய ஒரு தூய மந்திரம் அப்படின்னு நினைக்காம எல்லாருக்கும் நன்மை விளையணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஜனநாயகப்படுத்துதல்ன்றது ராமானுஜர்கிட்ட பார்க்குறோம்.
மந்திரம். ஓ, ராமானுஜர் தான் இதை ஆரம்பிச்சு வைக்கிறாரா?
ஆமாம், ஜனநாயகப்படுத்துதல் எல்லாருக்கும் உண்டானது வைணவம் அப்படின்ற ஒரு நிலை இல்லாமல் இப்போ இன்னைக்கு நிலைமையில நீங்கள் பார்த்தீங்கன்னா வைணவர்கள் வந்து சிவன் கோயிலுக்குள்ளே போக மாட்டாங்க.
ஓகே. ஓகே. நிச்சயமா போக மாட்டாங்க.
போக மாட்டாங்களா? ஆனால் அப் ம் ம்
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். சிதம்பரம், சிதம்பரம்னு கூட வந்து வைணவர்கள் சொல்ல மாட்டாங்க, திருச்சித்திரக்கூடம் தான் சொல்லுவாங்க.
ம் பழைய பேர்.
ஒரே இடத்துல வந்து பெருமாளும் இருப்பாரு, நடராஜாவும் இருப்பாங்க.
ம்
ஆஸ் ஏ சைவைட்டா நான் வந்து நடராஜாவை நடராஜாவை பார்க்க போறவங்க யாருமே வந்து தில்லை கோவிந்தரை நாங்க பார்க்கவே மாட்டோம்.
ம் இந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டாங்க.
அதே மாதிரி வைணவர்கள் வந்து அதுக்கு இன்னொரு வாயில் இருக்கு, அது வழியா தான் வந்து கோவிந்தராஜரை பார்க்க வருவாங்க.
ம்
கோவிந்தராஜரை பார்க்க போறோம்னா இந்த சைடு நடராஜா இருப்பாரு.
இந்த பக்கம் இருக்கும், திரும்பி பார்க்க மாட்டாங்க.
துண்டை சில பேர் துண்டை மறைச்சிட்டு நடராஜாவை பார்க்க கூடாது அப்படின்னு கோவிந்தராஜரை மட்டும் பார்க்க போற வைணவர்கள் இன்னைக்கும் இருக்காங்க.
இருக்கிறாங்க இல்லையா? ஏன்னா எங்க அப்பா வந்து அந்த காலத்துல அந்த முத்திரை போட்டிருந்தவங்க. அவங்க யாதவர்ன்றனால அந்த சைவம் அந்த வைணவம் சங்கு சக்கர முத்திரை.
ஆ. ஓகே.
அவங்க வந்து மீனாட்சி அம்மன் கோயில் தெருப்பக்கமே போகமாட்டாங்களாம். அந்த மீனாட்சி அம்மன் கோயில் சத்தங்கத்தம் கேட்டாலும் ஏதோ அந்த காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துன மாதிரி இருக்குன்ட்டு போயிடுவாங்களாம்.
ம்.
ஆனால் அதுக்கு பிறகு கம்ப்ளீட்டாக பெருமாள் கோயிலுக்கே போகிறது இல்லைன்னு மாறினாங்க, அது வேற.
ஓகே.
அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக ஸ்ட்ரிஞ்சன்ட் மெஷர்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணது.
ஓகே.
அப்படி இருக்கும்போது ராமானுஜர் முதன் முதலாக அதை வந்து மக்களுக்கு மக்கள் சமயமாக ஆக்க பார்க்குறாரு.
ம்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இன்னொரு நல்ல காரியம் பண்ணுறாரு. இந்த திருச்சி மலைப்பகுதியில் இருந்தவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் சில கோயில்களில் அவங்களுக்கு ஸ்ரீ வைஷ்ணவர்னு பேர் கொடுத்து, திருக்குலத்தார்னு கொடுத்து, இந்த சாத்தாதா ஸ்ரீ வைஷ்ணவான்னு பூணூல் சாத்தாதவர்கள்னு கொடுக்க கொடுத்து அவங்கள வந்து கோயிலில் அந்த நந்தவனம் பராமரிக்கிறது, பூ பறிக்கிறது, பூ அலங்காரம் பண்ணுறது, சங்கு உதுறது, இந்த மாதிரி வெளிப்பணிகள், கருவறைக்குள்ளே போகாத மூலஸ்தானத்துக்குள்ளே போகாத வெளிப்பணிகள்லாம் கொடுத்து
ம். திருக்குலத்தார். ஆமா, பூணூல் போடாத வைஷ்ணவர்கள். ஆமா, ஸ்ரீரங்கத்துல என்னமோ இருக்காங்க சாத்தாத வைணவர்கள்னு சொல்லுவாங்க. நம்பெருமாள் புறப்பாடு போகும்போது நம்பெருமாளுக்கு பாதுகாப்பு அந்த சாத்தாதவர்கள் தான் நம்பெருமாளுக்கு பாதுகாப்பு.
தான் போவாங்க. அப்போது அந்த என் மருமகன் கூட அந்த க இதுதான் சாத்தாதா ஸ்ரீ வைஷ்ணவா தான்.
சாத்தாதா
அப்படி இவங்க இந்த தி திருப்பதி இந்த மாதிரி சில கோயில்களில் அவர் வந்து இவங்களை பணிக்கு அமர்த்துறாரு.
குடியமர்த்தி இருக்காரு கோவில் பணிகளுக்காக ராமானுஜர்.
அம அமர்த்துறாரு. இதெல்லாம் வந்து பெரிய ஒரு சமூக சீர்திருத்த பணி அந்த காலத்தில் வந்து எடுத்துக்கிட்டு.
ம்.
இதுதான் ச வைணவம் வந்து மக்களோட. இப்போ சைவத்தில் என்ன பண்ணுறாங்க, எல்லா தொழில் பிரிவினரை சேர்ந்தவரும் நாயனாராக்குறாங்க இல்லையா?
ம்.
சலவை தொழிலாளி நாயனார் ஆக்குறாங்க, புலையன்னா நாயனார் ஆக்குறாங்க, அந்த மாதிரி எல்லாரையும் ஆக்குறாங்க. அறுபத்தி மூணு நாயன்மாரில் எல்லாரும் வர்றாங்க. அப்படி அவங்க வந்து அதை ஜென்ரலைஸ் பண்ணி மக்கள் மத்தியில் கொண்டு போகிறாங்க. இப்போ இது சைவம் வைணவம் ரெண்டுமே ஒரு காலத்தில் இருந்ததை இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி அப்படியே அதை வந்து மக்கள் மத்தியில் ஒரு மத பிரச்சாரம் மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. எப்படி ஒரு அரசியல் கட்சி பிரச்சாரம் பண்ணுமோ அந்த மாதிரி புதிய புதிய கதைகள், புதிய புதிய பாடல்கள், புதிய தலங்கள், கோயில் தலங்கள், அதுக்கு வந்து அந்த பரிவார தெய்வங்கள், இப்படி ஒன்றொன்னா ஆட் பண்ணி அது என்னென்ன வகையில் இம்ப்ரூவைஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஓகே.
சைவமும் பண்ணுறாங்க, வைணவமும் பண்ணுறாங்க. அதில் வைணவத்தில் ராமானுஜர் இந்த இதெல்லாம் பண்ணுறாரு. அப்படி அந்த அட்டழ எட்டெழுத்து மந்திரத்தை திருக்கோஷ்டியூர் கோபுரம் மேலே இருந்து சொல்கிறாரு. அப்போ மக்கள்லாம் அதை கேட்டு அதுக்கு பிறகு ஓம் நமோ நாராயணாயா அப்படின்றத வந்து வேற எதுவுமே தெரியாது அந்த வைணவத்தில் நமக்கு வந்து அப்படின்னா கூட இந்த பேர் சொல்கிறத இது பண்ணுறாங்க.
ஓகே.
இன்னொன்று தூய தமிழ் பெயர்களை கொண்டு வர்றாங்க. இந்த சாத்தமுது கரியமுதுன்னு கோயிலில் கூட தூய தமிழ் பெயர்கள்.
ம்.
அப்புறம் ஆட்களுக்கு பேர் வைக்கும்போது கூட காயாம்பு, நீலமேகம், கார்மேகம், ருக்மணி, சுபத்ரா, இந்த மாதிரி ஆள் பெயர்கள் அதை வந்து எந்த அளவுக்கு டவுன் டு எர்த் கொண்டு வர முடியுமோ அப்படி கொண்டு வர்றாங்க.
ஆமா.
இது வந்து அவங்களுடைய ஒரு பணி.
ஆஹ் குறிப்பாக வைணவத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் எப்படி மேடம் சிங்க்ரனைஸ் ஆனுச்சு?
ம். ம்
ஆஹ் குறிப்பாக வைணவத்தை பொறுத்த வரைக்கும் கோவில்னு சொன்னா அது வந்து திருவரங்கம் தான்.
ம் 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 டெல்லி பாதுஷா.
அந்த அந்நிய படையெடுப்பு, குறிப்பாக அந்த டெல் டெல்லி சுல்தானிய டெல்லி சுல்தானிய படையெடுப்பின் காரணமாக திருவரங்கம் கோவில் அதிகமா பாதிக்கப்பட்டுச்சு.
ம் ம் பாதிக்கப்பட்டது.
அங்க இருக்கிற நம்பெருமாள் ஒரு சில பல ஆண்டுகள் வந்து கோவிலுக்குள்ளேயே வராம தென்னிந்தியா முழுக்க சுத்தி வந்திருக்காரு.
ம் ம் ம்
அப்பேற்பட்ட சில பல விஷயங்கள்லாம் திருவரங்கத்துல நடந்திருக்கு.
ம்
அப்படி இருந்தாலும் திருவரங்கத்து கோவிலுக்குள்ள வந்து துலுக்க நாச்சியார்னு ஒரு சன்னதி வச்சிருக்காங்க.
ம்
குறிப்பாக பெருமாள் வந்து அபிஷேகம் பண்ணும்போது அவருக்கு வந்து லுங்கி கட்டி நார்த் இந்தியன் சாப்பாடெல்லாம் வந்து நைவேத்தியம் பண்றாங்க.
ம் ம் ரொட்டி ரொட்டி கொடுத்து
எப்படி மேடம் இந்த ஒரு மிஸ்மேட்சா இருக்கு, இது எப்படி நடந்துச்சு மேடம்?
இப்போ அதுக்கு முன்னாடி திருமங்கை ஆழ்வார் என்ன செய்யறாரு, நாகப்பட்டினத்துல இருக்க புத்தர் சிலையை உடைச்சு திருமதில் கட்டுறாரு. அப்போ வந்து யாரும் அது தவறுன்னு சொல்லலை, குரு பரம்பரையில அந்த தகவல் இருக்குது.
ம்.
எதுக்குப்பா ஒரு கோயிலை போய் உடைச்சு கொண்டு வந்து இந்த கோயில் கட்டுற, அதுவும் ஒரு கோயில் தானே அப்படின்னு அவ அந்த நேரம் யாரும் சொல்லலை.
ஓகே.
அப்போ இப்போ வந்து இந்த இஸ்லாமியர் படையெடுப்பு, டெல்லி சுல்தான் ஆட்சி, மாலிக் கஃபூர் அவருடைய தளபதியா வந்து இங்கே படையெடுக்கும் போது எல்லா கோயில்கள்லையும் புகுந்து அந்த பொக்கிஷத்தை கவர்ந்து செல்லுதல். அப்புறம் வந்து இந்த தங்கச்சிலை, நல்ல தங்கத்தால் செய்யப்பட்ட உற்சவ மூர்த்திகள் இருக்கும். இப்போ அழகர் கோயிலில் இருக்கிறதெல்லாம் வந்து கிளிச்சிறகு அப்படின்ற ஒரு தங்கத்தால் செய்ததுன்னுவாங்க. ஏழு தங்கச்சிலை இருக்குது, சீட்டு போட்டு எடுப்போம்னுவாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. அவங்க கோயிலில் கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கன்னுவாங்க. ஆனால் கர்ண பரம்பரை கதைகளில் கேட்டால் இல்லை ஏழு தங்கச்சிலை இருக்குது அப் அப்படின்வாங்க. இப்படி இந்த தங்கத்தால் செய்யப்பட்டவை இப்போ ஐம்பொன்னுன்றாங்க, ஆனால் முன்னாடி வந்து தங்கம்னு தான் சொல்லுவாங்க.
தங்கச்சிலைகள் தான்.
அப்படி இருந்ததெல்லாம் வந்து அவங்க எடுத்துட்டு போனாங்க. போர்னாலே கொள்ளையடித்தல்ன்றது ஒரு பகுதி தான்.
ம்.
ஏன்னா புறநானூரில் நம்ம படிக்க நம்ம அடிக்காத கொள்ளையா, எந்த போர்னாலும் சரி கொள்ளையடித்தல், அந்த ஊரையே காலி பண்ணுறது, தீ வச்சு கொளுத்துறது, பெண்களையும் குழந்தைகளையும் சீரழிக்கிறது, இதெல்லாம் சகஜம். அதே மாதிரி சுல்தான் காலத்தில் மாலிக் காஃபூரும் செய்தாப்புல. செய்யும்போது அதில் அந்த பெருமாளுடைய அந்த தங்கச்சிலை மட்டும் அந்த தங்க நகைகளோட டெல்லி சுல்தானுக்கு போகும்போது அங்கே உள்ள இளவரசி அதை எடுத்து வச்சுக்கிறா. அதை ஒரு பொம்மை மாதிரி வச்சு விளையாடுற மாதிரி எடுக்கும் போது இது ரொம்ப அழகாக இருக்குது, நான் இதை விட்டு பிரிய மாட்டேன் அப்படின்னு அதை வச்சு விளையாண்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கா.
ஓகே.
இவங்களுக்கு தெரிஞ்சிருது, இங்கே இருக்கிறவங்களுக்கு அது அந்த அரண்மனைக்கு போயிருச்சு, இளவரசிட்ட இருக்குன்னு தெரியுமா என்னன்னு தெரில, ஆனால் அங்கே இருக்குன்னு தெரிஞ்ச உடனே இங்கேருந்து ஒரு ஆடல் பாடல் கலைக்குழு கிளம்பி போகுது.
ஓகே.
கிளம்பி போய் டெல்லிக்கு போய் டெல்லி பா அந்த பாதுஷா முன்னாடி ஆடி பாடி அவரை மகிழ்வித்த பிறகு அவர் வந்து என்ன பரிசு வேணும் கேளுங்கன்றாரு.
டெல்லிக்கு போறாங்க.
உங்கள் அரண்மனையில் இருக்குது எங்கள் சாமி சிலை, அதை கொடுங்கன்றாங்க.
ஓகே.
அப்போ அது எங்கே இருக்குதுன்னொன்னே பாப்பா வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கு, இளவரசிட்டு இருக்கு, சரி அதை எடுத்து கொடுத்துருங்கன்ட்டு அவர் போயிட்டார். எடுத்து கொடுத்து இவங்க கிளம்புன பிறகுதான் அந்த இளவரசிக்கு தெரியுது அது போயிருச்சுன்னு. அப்போ அது சாப்பிடாம தூங்காமல் இருந்து அழுதுகிட்டு எனக்கு அது வேணும் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்குது. பிடிவாதம் பிடிக்கும் போது சரி அவங்கள போய் அடித்து பறித்து கொண்டு வந்துருங்க அப்படின்னும் போது ராஜா வந்து இல்லை வேண்டாம், அப்படி நம்ம கொடுத்ததை வந்து திரும்பி வாங்கக்கூடாது, அது எங்கே கொண்டு போகிறாங்களோ அங்கே பாப்பா கூட்டு போங்க, பார்த்துட்டு வந்துடட்டும் அப்படின்னு இந்த இளவரசியை கூட்டிகிட்டு வர்றாங்க.
ஓகே.
அது பேர் சுபதானின்னு நினைக்கிறேன். அதை கூட்டிகிட்டு வர்றாங்க. அது இங்கே வந்த உடனே செத்து போயிடுது.
ஓகே.
உண்மையிலேயே அது செத்து போச்சு.
மேல்கோட்டைக்கு தான் போறாங்கன்னு நினைக்கிறேன். மேல்கோட்டையில தான் அந்த செல்லப்பிள்ளை அவர் தான் வந்து டெல்லிக்கு போறாரு. நம்பெருமாள் போல, நம்பெருமாள் வந்து தமிழ் இங்கே தான் சுத்திக்கிட்டு இருக்காரு.
போறாரு. இல்லை அந்த சிலை வந்து அந்த பொண்ணு வந்து செத்தது இங்கே தான், திருவரங்கத்தில் தான் வந்து சாகுது.
திருவரங்கத்துல.
செத்த பிறகு இவங்க எல்லாரும் பார்க்குறாங்க, இவ்வளவு பிரியமுள்ள ஒரு பெண்ணா, ஒன்று அவர் டெல்லி சுல்தான், அந்த பிரிவை சேர்ந்த ஒரு பொண்ணு நம்ம சாமி மேலே இவ்வளோ பிரியமாக இருக்கே அப்படின்ட்டு அதை வந்து ஒரு நாச்சியார்னு உள்ள அதுக்கு ஒரு சந்நிதி வைக்கிறாங்க.
ம்.
சந்நிதி வைக்கும் போது இதில் ரொம்ப நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த பொண்ணுக்கு அந்த இஸ்லாமிய முறைப்படி தான் அங்கே எல்லாமே நடக்குது, சிலை கிடையாது.
சித்திரமா இருக்கும். சித்திர ரூபமா தான் வந்து படம் வரைஞ்சு வச்சிருப்பாங்க.
ஒன்று ஆமாம், படம் தான் வரைஞ்சி வச்சுருப்பாங்க, சிலை கிடையாது. அந்த பகுதியில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த குழந்தை நலம் வேண்டி அந்த சாமிக்கு பிரார்த்தனை பண்ணுவாங்களாம்.
ஓகே.
அந்த நாச்சியாருக்கு வேண்டிக்கிட்டால் நமக்கு வந்து பிள்ளைகளுக்கு நல்ல சுகம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இன்னொன்று, இவர் வந்து அந்த அம்மா ஒரு வைணவ பெண்மணியாக மாறியெல்லாம் வைணவ மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளலாம். சாமி தான் வந்து யார் எந்த ரூபத்தில் வர்றீங்களோ நான் அந்த ரூபத்தில் ஏற்றுக்கிருவேன்னு சொன்ன காரணத்தினால இவர் தான் கைலி கட்டி ஒரு முஸ்லீமாக அந்த பெண்ணோட வாழ்ந்து காலையில் வந்து அவருக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும் போது லுங்கி கட்டி அப்புறம் ரொட்டி கொடுத்து அதுக்கு பிறகு தான் அவருக்கு மாற்றம் செய்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த நட்பு அல்லது அவங்களுடைய உறவு வந்து புனிதமாக்கப்படுகிறது.
ஓகே.
இவரும் வந்து ஆக்சுவலாக பார்த்தா பெருமாள் தான் மதம் மாறி இருப்பார் அந்த கட்டத்தில், அந்த அம்மா வந்து மதம் மாறினதா தெரியலை. அந்த மாதிரி ஒரு ஒரு கௌரவம் கொடுத்தல் தானே அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
ஓகே.
இப்போ இந்த துலுக்க நாச்சியார் வந்து வேறு பல ஊர்கள்லையும் இருக்கிற இருக்குது.
குறிப்பா அழகர் வந்து வண்டியூருக்கு போகும்போது ஒரு துலுக்க நாச்சியாரை பார்க்க போறாருன்னு ஒரு கருத்து இருக்கு.
ம் <laughs>
அது உண்மையா மேடம்? ஆனா அங்க அங்க வந்து எங்கேயுமே ஒரு துலுக்க நாச்சியார் நம்மளால பார்க்க முடியல. அங்க வந்து இஸ்லாமியர்கள் வந்து அவரு வெடியெல்லாம் போட்டு அழகரை வந்து வரவேற்கிற மரபு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ஒரு சின்ன ஆமாம் வரவேற்பாங்க, பாத்தியா ஓதுவாங்க. அப்போ அங்கே வந்து இந்த மாலை மரியாதை அந்த மாதிரி மாற்றங்கள்லாம் உண்டு. அங்கே அந்த வீரராகவ பெருமாள் கோயிலில் ஒரு சின்ன சந்நிதி உண்டு.
ஓகே.
அது வந்து வண்டியூரில்.
வண்டியூர்லயா? ஓகே.
அங்கே தான் போய் சாமி அன்னைக்கு நைட்டு இருப்பார்.
சரி.
காலையில் அவருக்கு நைட் வந்து அங்கே அவங்க அந்த வெத்தலை தாம்பூலம்லாம் போடுவாங்கள்ல பொண்ணு மாப்பிள்ளை சேர்ந்துருந்தா, அதே மாதிரி பிரசாதம் தான் காலையில் கொடுப்பாங்க.
ஆமா. ஓகே.
வெத்தலை தாம்பூலம் இடித்து அதை எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரசாதமாக கொடுப்பாங்க. இது முன்னாடி நடந்தது நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ வந்து கொஞ்ச நாளாக இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த டிசம்பர் ஆறுக்கு பிறகு அதெல்லாம் நம்ம விட்டுட்டோம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா அந்த சந்நிதிக்கு முன்னாடி நிறைய முள் போட்டு அடைச்சிருந்ததை நான் பார்த்தேன் ஒரு தடவை போகும்போது.
ஓகே.
அந்த அது அந்த துலுக்க நாச்சியார்கிட்ட வரும்போது என்னன்னா, இங்கேருந்து போகும்போது நாங்கள் உண்டியலில் பணம் போட போனோம்னா, இப்போ போடாதீங்க, அது வந்து அவங்களுக்கு போனாலும் போயிடும். இங்கேருந்து போகும்போது பாதி பணம் அவங்களுக்குன்னு ஒரு சம்பிரதாயம் இருந்துச்சு.
ஓகே.
இப்போ அதெல்லாம் மாற்றிட்டாங்க. ஏதோ ஒரு ஒரு அளவு கொடுக்குறாங்களோ என்னவோ தெரில. அப்போ வந்து பாதி பணம் அவங்களுக்குன்னும் போது அவங்க வந்து அழகரை வந்து உரிமை கொண்டாடுவாங்க, எங்கள் வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னு.
ம். ஓகே.
எப்படி முருகனை வந்து ஒரு அந்த சிக்கந்தர் பள்ளிவாசல்ல கீழே முருகன் மேலே சிக்கந்தர் பள்ளிவாசல்னொன்னே அது சிக்கந்தர்னு கந்தன்றது எங்கள் சிக்கந்தர் தான் அப்படின்னு சொல்கிற ஆட்கள்லாம் உண்டு. ரொம்ப அந்த ஜனங்கள் வந்து அ நம்ம சாமிகள் மேல ரொம்ப உரிமை கொண்டாடுவாங்க.
ஓகே.
உரிமை கொண்டாடி எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு. இடையில மாறுனவங்க தானே, யாரும் அங்கருந்து வந்தவங்க கிடையாதுல்ல. அதனால அவங்க கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு சொந்தம் கொண்டாடிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அப்ப து- துலுக்க நாச்சியார் இதுக்கு போயிட்டு வந்தனால, அ அங்க அழகர் கோயில்ல தாயார் வந்து உள்ள விட மாட்டாங்க. வெளியவே வச்சிருப்பாங்க. ஆடி பதினெட்டுல அ தூய்மை ஆக்க சடங்குன்னு ஒண்ணு நடக்கும்.
ஓகே.
அதுக்கு பிறகு தான் உள்ள விடுவாங்க.
ம்.
அப்படின்ற கதைகள்லாம் உண்டு. இந்த கதைகள்லாம் வந்து கர்ண பரம்பரை கதைகளா இருந்துகிட்டே தான் இருக்கு.
Okay, okay, okay. அந்த
அதுல பெரியார் கட்சிக்கு நான் இப்ப கிடையாது. முன்னாடியெல்லாம் வந்து அ வ துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு செல்லும் கள்ளழகரை விபச்சார தடை சட்டத்தின் கீழ் கைது செய் அப்படின்னு நோட்டீஸ் போட்டுட்டு ஓட்டுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி காலங்கள்லாம் ஒரு காலம் இருந்துச்சு. இப்ப அதெல்லாம் மாறிருச்சு.
அதே போல இன்னொரு இன் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ஸ்ரீமுஷ்ணம்ல பெருமாள் இருக்காரு.
ம். ம். ம்.
அவர் பேர் வந்து பூவராக பெருமாள்.
ம். ம்.
அதாவது வராக மூர்த்தமா இருப்பாரு.
ஆமா.
இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் பன்றி அப்படின்னா ஒரு அருவருக்கத்தக்க விஷயம்.
ம். ஆகாது. <laughs>
அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஸ்ரீமுஷ்ணம்ல வந்து எப்படி வந்து இந்துக்கள் சாமி கும்பிடுவாங்களோ அதே மாதிரி வந்து முஸ்லீம்களும் அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு வந்து தேங்காய் பழம் எல்லாம் உடைக்கிற வழக்கம் இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில இருக்கு.
ம். ம்.
முஸ்லீம்களுக்கு எது அருவருப்போ அந்த ரூபத்துல இருக்காரு பெருமாள். அவரை போய் முஸ்லீம்கள் பாக்குறாங்க. இதுவும் கொஞ்சம் முரணா இருக்கு. அப்படி என்ன மேடம் ஸ்ரீமுஷ்ணத்துல இருக்கு?
முரணா தான் இருக்கு. அங்க வந்து சாமிய அந்த உற்சவ மூர்த்திய எடுத்துக்கிட்டு வருவாங்க. எழுந்தருள பண்ணி அவர் வெளிய வரம்போது, கிள்ளைன்ற ஊர்ல இது நடக்கும். அங்க உள்ள பள்ளிவாசல்ல.
ஆஹ் தீர்த்தவாரி நடக்கும்னு நினைக்கிறாங்க.
ம்.
கடலுக்கு போவார் மாசி திருவிழாவுக்கு.
மாசி மகத்துக்கு போவாரு. அப்ப அங்க உள்ள முஸ்லீம்ஸ் என்ன பண்ணுவாங்க, பள்ளிவாசல்ல இருந்து அவருக்கு அரிசி, அந்த வ உடை, வஸ்திரம், அ தேங்காய், பழம் இதெல்லாம் கொண்டு வந்து அவர வரவேற்று, அவ அங்க சர்க்கரை பாத்தியா ஓதுவாங்க உள்ள.
ம். ம், ம். ஓகே.
இந்த மாதிரியெல்லாம் இவங்க இதெல்லாம் குடுப்பாங்க அவருக்கு.
ஓகே.
மருமகன்ற ஒரு முறையில குடுப்பாங்க. குடுத்து அந்த உள்ளயும் வழிபாடு நடக்கும். இவங்கள்ல சிலர் போய் உள்ள நின்னு அந்த சர்க்கரையெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. இவங்க குடுக்குற அந்த தேங்காய் பழம்லாம் வாங்கி அம் கோயிலுக்கு அந்த கூட வர்றவங்க அத வாங்கிட்டு போவாங்க. இது எது இந்த இந்து முஸ்லீம் அ ஒற்றுமையினுடைய ஒரு வெளிப்பாடாக இன்னும் அங்க ஸ்ரீமுஷ்ணத்தில நடந்துகிட்டு இருக்கு.
ஒற்றுமை.
அந்த கிள்ளைன்ற ஊருக்கு போகும்போது மட்டும்.
ஓகே.
இப்ப எங்க ஊர் பகுதியில தல்லாகுளத்தில வந்து ஒரு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சன்னதின்னு ஒண்ணு இருக்கும்.
ம்.
அந்த அந்த இதுக்கு பகு பக்கத்துல அ முளைப்பாரி போடுவாங்க.
ம்.
முளைப்பாரி போடும்போது, அது நாலு வருஷத்துக்கு ஒரு தடவையோ என்னமோ போடுவாங்க. அந்த முளைப்பாரி எடுத்துட்டு போம்போது, கடைசி நாள் வைகையில கரைக்க போவாங்கல்ல, அப்போ போகும்போது அங்க ஒரு பள்ளிவாசல் உண்டு. கோரிப்பாளையத்தில ரொம்ப ஃபேமஸ் பள்ளிவாசல்.
ம்.
அ அங்க வந்து அந்த பள்ளிவாசல் வாசல்ல வச்சு முளைப்பாரி கொட்டுவாங்க.
ஓகே.
கொட்டி உள்ள சக்கரை பாத்தியா ஓதி, இந்த ஆட்கள் கூட போற ஆண்கள் உள்ள போய் சக்கரை பாத்தியா ஓதி, அந்த சர்க்கரையெல்லாம் கொண்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பக்கத்துல வந்து ஜம்புரோபுரம்னு ஒரு ஊர் உண்டு. அங்கேயும் அ முளைப்பாரி போடுவாங்க. எங்க முளைப்பாரி போட்டாலும் பள்ளிவாசல் முன்னாடி வச்சு கொட்டுவாங்க.
ஓகே.
அது ஒரு இது இப்போ நாட்டார் மரபு தானே. அதாவது பெருநெறின்னு சொல்றோம். இது நாட்டார் நெறி. இதுலயுமே வந்து அந்த பழக்கம் உண்டு. ஏன்னா நான் தல்லாகுளம் முளைப்பாரியும், ஜம்பரபுரம் முளைப்பாரியும் என்னுடைய எம்ஏ ப்ராஜெக்ட்டுக்கு தீசிஸ் பண்ணேன்.
ஓகே.
ஆய்வு பண்ணும்போது ரெண்டு பேர்ட்டையும் பார்த்த காமன் ஃபீச்சர் வந்து இது.
ஓகே.
மற்றதெல்லாம் நம்ம ஆஸ் யூஷுவல் இருக்கிறது. எங்கே எப்போ போனாலும் அங்கே வச்சு முளை கொட்டி உள்ள சாமி கும்பிட்டு தான். இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கோயில் வந்து அது வந்து ஒரு முன்னாடி பார்த்தா மண்டபம்லாம் நம்ம இந்து ச கோயில் மண்டபம் மாதிரி தான் இருக்கும். அந்த காலத்தில் கட்டடக்கலை அவ்வளோதானே, மண்டபம் மாதிரி இருக்கும்.
ஓகே.
அப்புறம் நான் உள்ளே போய் பார்த்ததில்ல. ஆனால் சொல்லுவாங்க, முன்னாடி வந்து நம்ம கோயில் மாதிரி தான் இருக்கும் மண்டப தூண்கள்லாம், இந்த பதினாறு கால் மண்டபம் அப்படிலாம் சொல்லுவோம்ல, அதுக்கு மேலே அந்த ஒரு ஸ்தூபி அது மட்டும் வச்சுருப்பாங்க.
ஓகே. ம்.
அந்த கல் எடுத்துக்கிட்டு வேற ஏதோ ஒரு கோயிலுக்கு போகும்போது அந்த இடத்துல வச்சது திரும்ப தூக்க முடியலை.
ம்.
அப்போ நம்ம உடனே அந்த இடத்துலயே அந்த சாமிக்கு கோயில் வச்சுருவோம்ல. இப்போ பிடிமண்லாம் எடுத்துகிட்டு போகிறோம், கீழே வைக்கவே மாட்டோம். எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுட்டோம்னா அதை திரும்ப எடுக்கக்கூடாது, அங்கேயே கோயில் கட்டிடணும்னுவாங்க.
அங்க
அந்த மாதிரி அங்கே வந்து அந்த கல் வச்சு கோயில் கட்டினாங்க, அது வந்து வேற ஒரு கோயிலுக்கு கொண்டு போன கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த இஸ்லாமியர் வந்து சிவபெருமானை ஏற்றுக்கொண்டு சைவ நெறிக்குள் போனதாக நான் எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் இல்லை.
ம், ம், ம்.
ஆனால் பெருமாள் கோயில்களில் வந்து அஞ்சு நாச்சியார், ஏழு நாச்சியார், அதெல்லாம் வந்து ஒரு இன்க்ளூசிவ் கொள்கை தானே, எல்லாரையும் தனக்குள் சேர்த்து கொள்ளுதல்.
ம்.
சைவத்தில் எல்லா தொழில் செய்தவர்களையும் பக்தர்களாக ஏற்றுக்கொண்டதாக பெரிய புராணம் சொல்லுது. இங்கே இவங்க என்ன பண்ணுறாங்க, ம மற்றவர்களையும் இப்போ ம வரதராஜ பெருமாள் கோயில்னா அஞ்சு நாச்சியார்னுவாங்க. பூதேவி ஸ்ரீதேவி இருக்கும், ஆண்டாள் இருக்கும், அது எல்லா கோயில்லையும் இருக்கும். அதோட மலையாள நாச்சியார் ஒன்று, துலுக்க நாச்சியார் ஒன்று, அப்படி ஏற்றுக்கிட்டு அஞ்சு நாச்சியார்னுவாங்க. இந்த மாதிரி அந்த நாச்சியாருடைய எண்ணிக்கை கூடுறது. அப்புறம் ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் நாச்சியார் கோயில்னே ஒன்று இருக்கும்ல, கமலவல்லி தாயார் கோயில்.
அது அது வந்து கும்பகோணம் பக்கத்துல இருக்கு நாச்சியார் கோவில்.
அது வந்து வேற, அது இந்த கருடன் இதெல்லாம் பண்றது, கு குத்து விளக்கு அதெல்லாம்.
கல்கருடன். ஆ. ஸ்ரீரங்கம் பக்கத்துல இருக்க நாச்சியார் கோவில்னா கமலவள்ளி தாயார்.
ஸ்ரீ கமலவல்லி, கமலவல்லி தாயார் உறையூர்.
ஆமா, உறையூர் உறையூர் நாச்சியார்.
ம் அப்படி அந்த நாச்சியார்ன்ற பேரே அப்பதான் வந்து பிரபலம் அடையுது. நாயக்கர் காலத்துல வர்றது தானே நாயகன் நாய்ச்சி அப்படின்றது.
ஓகே.
அதுக்கு பிறகுதான் அந்த வேலு நாச்சியார். இப்போ ஒரு சிறந்த பெண் அப்படின்னு வரும்போது வீரமான பெண் அல்லது ராணி அல்லது தெய்வம், நாயகின்னு சொல்லுவாங்க.
ம்.
பெரிய நாயகி, தெய்வ நாயகி அப்படி பேர் சூட்டுவாங்க. உலக நாயகி.
ம். அது சைவத்துல இருக்கும் நாச்சி.
ஆமாம். இங்கே வந்து நாச்சியார் அப்படின்றாங்க. ஒரு சின்ன வேறுபாடு, அவ்வளோதான்.
ஸோ இந்த ராமானுஜர் தான் இந்த இன்க்ளூசிவ்னஸை கொண்டு வராரா?
ஆமாம் ஆமாம்.
ஏன் வந்து ராமானுஜர் அந்த இன்க்ளூசிவ்னஸை கொண்டு வரணும் மேடம்?
ரொம்ப ரிஜிடா இருக்கிறது வைணவம் வந்து ரொம்ப ரிஜிடா இருக்கிறது. சைவத்தை கூட ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் இருக்கிறது. சைவர்களுக்கும் வைணவர்களுக்கும் இடையிலான அந்த ஒரு கிளாஷு இதெல்லாம் வரும்போது அவர் என்ன நினைக்கிறாரு, இது வந்து மக்கள் சமயமா இருக்கணும், தனிப்பட்ட ஒரு குழுவினருக்கான இப்போ நீங்கள் இந்த வடகலை தென்கலை சண்டையெல்லாம் பார்த்தீங்கல்ல, கோர்ட் வரைக்கும் போகுது.
இந்த கிளாஷ்.
அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப ஆமாம் பெரிய பிரச்சனையாக இருக்குல்ல.
இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய பிரச்சனை தான். பிரிட்டிஷ் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பெரிய பிரச்சனை.
அந்த அளவுக்கு நம்ம ரிஜிடாக இருக்கக்கூடாது அப்படின்றது. அதுக்கு ஒரு காரணம் வந்து நான் என்ன கெஸ் பண்ணுறேன்னா, இப்போ விஜயநகர சாம்ராஜ்யம் வந்து நாயக்கர்கள் இங்கே ஆட்சிக்கு வரும்போது தான் இந்த சைவ வைணவ மரபு வந்து இங்கே ரொம்ப தலை தூக்குது.
ஆமா.
அதுக்கு முன்னாடி வந்து அது ஒரு ஆறு ஆறு வகை சமயத்தில் ஒன்றாகத்தான் இருக்குது.
ஓகே.
அந்த காலகட்டத்தில் தான் அது மிகுந்த செல்வாக்கு பெறுது. இன்னொன்று ராயல் சப்போர்ட் அதுக்கு கிடைக்கிது, மன்னர்களுடைய ஆதரவு.
ம் ம்
நாயக்கர் காலத்தில் தான் ஊருக்கு ஊர் வந்து கோபால்சாமி கோயில், ராமசாமி கோயில், கிருஷ்ணசாமி கோயில்னு கிராமங்கள்ல எல்லாம் கட்டினாங்க.
ஓகே.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு இப்போ தென்பகுதி அந்த கோயில்பட்டி, அருப்புக்கோட்டை அந்த பக்கம்லாம் பார்த்தீங்க பார்த்தா எங்கே பார்த்தாலும் ஒரு கோயில் இருக்கும், எங்கே பார்த்தாலும் நாயக்கர்கள் இருப்பாங்க. அந்த கோயிலுடைய வரலாறு, அதனுடைய அந்த விழாக்கள், பத்துனா திருவிழா, புரட்டாசி பத்துனா திருவிழா, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும்.
ம். ஓகே. பதினாலாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தானே இதெல்லாம்?
ஆமாம், பதினாலுக்கு பிறகு நாயக்கர் காலத்தில் வருது.
நாயக்கர் காலம் காலம்.
அது விஜயநகர சாம்ராஜ்யம் அந்த பரவலுக்கு பிறகுதானே அது தென்பகுதிக்கு வரும்போது இந்த பக்கம் கன்னட ராயர்கள் வர்றாங்க மராத்தியிலிருந்து தஞ்சாவூர் பக்கம்.
ம். ம்.
அது வரைக்கும் திருச்சி தஞ்சாவூர் பௌத்தர்களின் கோட்டையாகத்தான் இருக்குது. மதுரை வந்து எப்படி சமணர்கள் வசம் இருந்ததோ அந்த நாகப்பட்டினம் அந்த ஊர் பக்கம் ஃபுல்லாக பௌத்த கோயில்கள் தான். அதன் பிறகுதான் அது ஒன்றொன்னா காலியாகி நமக்கு வந்து சிவன் கோயில் வருது, வைணவர்கள் கோயில் வருது. வைணவர்கள் கோயிலை விட சிவன் கோயில்கள் அங்கே நிறையா, வைணவர்கள் கோயில்களும் இருக்குது.
ஓகே.
இப்போ மன்னார்குடி ராஜகோபாலசாமி கோயில் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. இது எல்லாமே விஜயநகர சாம்ராஜ்யம் வரும்போது இந்து சாம்ராஜ்யம்ன்றது அப்போ தான் இங்கே வருது. வரும்போது தான் அவங்க வைணவர்களாக இருந்த காரணத்தினால வைணவர்களுடைய செல்வாக்கு அதிகரிக்குது.
ஓகே மேடம், நீங்க சொல்ற மாதிரி மதுரை நாயக்கர்கள் டீப் சவுத் வரைக்கும் ஏகப்பட்ட பெருமாள் கோவில், கோபால்சாமி கோவில் நிறைய கட்டுறாங்க. அதே மாதிரி ஏன் தஞ்சாவூர் நாயக்கர்கள் கட்டல? அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல? ஏன் வந்து வைணவத்தை நோக்கி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணல?
தெரியல. அங்கே வந்து ஒருவேளை அதுக்கு முன்னாடியே வந்து சைவம் வந்து நல்ல வலுவாக இருந்த காரணத்தினால இவங்க அந்த பகுதியில் வந்து நிறைய கோயில்கள் கட்டலையோ என்னவோ தெரில. இப்போ ராயர்கள் வந்திருக்காங்க, இந்த திருச்சி நாயக்கர்கள் இருக்காங்க, திருச்சி தஞ்சாவூர்லேயும் நாயக்கர்கள் இருக்காங்க. அந்த விஜயரகுநாத நாயக்கர், சொ சொக்கநாத நாயக்கர்லாம் கூட இந்த திருமலை நாயக்கர் செய்த அளவுக்கு செய்யலை யாரும்.
ஓகே.
அந்த அளவுக்கு அவங்க வந்து இந்த மதத்துக்கு செய்யணும்னு நினைக்கலையா என்னன்னு எனக்கு தெரியலை.
ஓகே. ஆனா நாயக்கர் காலத்துல
திருமலை நாயக்கர் தான் அதிக அளவு செய்கிறார். அதில் வைணவத்தை வந்து கைதூக்கி விட்டது வந்து திருமலை நாயக்கர் தான்.
வைணவர் வைணவ கோயில்களுக்கா? அவர் தானே மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழாவையும் ஒண்ணு ஒண்ணு சேர்க்கிறாரு.
ஆ ஒன்று சேர்த்து வச்சது. அது இப்போவும் அப்படியே அந்த த தாமரைல தண்ணி மாதிரி ஒட்டாம தான் இருக்கும்.
ம் ம்.
மீனாட்சி அம்மன் திருவிழா முடிஞ்ச பிறகு தான் இவர் உள்ள என்ட்ரி ஆவார்.
ஓகே.
பட் இருந்தாலும் நமக்கு ஒரு கதைன்னு சொல்லும்போது, ஒரு வரலாறுன்னு பார்க்கும்போது அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அது கல்யாணத்துக்கு வர்றாரு, கல்யாணம் முடிஞ்சிருது, அதனால கோவிச்சுக்கிட்டு அவர் ஆற்ற கடக்காம இப்படியே திரும்பிடுறாருன்ற ஒரு கதையும் கொண்டு அந்த கதை அதனால தானே வருது.
ஓகே. அழகர் போயிடுறாரு.
அது வரைக்கும் அந்த கதையே இருந்திருக்காது. அப்போ புதுசாக அந்த கதை வருது.
ஓகே.
ஏன்னா சைவர்கள் வந்து இவங்களோட ஒட்ட விரும்பலை.
இவங்களுக்கு அவங்களுக்கு எந்த கான்டாக்ட் இருக்காது. ராஜா சொன்னாருன்றதுக்காக நீங்கள் இந்த பக்கம், நாங்கள் அந்த பக்கம், நடுவில் ஒரு லைன் இருக்கும்.
ஓகே.
வைகை ஆறு வந்து ஒரு கோல்டன் லைன் மாதிரி இருக்கும். அதுக்கு அங்கே நீயும் இங்கிட்டு வரக்கூடாது, நானும் அங்கிட்டு போகக்கூடாது.
தென்கரை சைவர்களுக்கு வடகரை வைணவர்களுக்குன்னு ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம்.
ம் பிரிச்சுக்கிட்டாங்க. ஆமாம்,
ஓகே மேடம், ரொம்ப நன்றி மேடம். குறிப்பாக இந்த வைணவத்துக்கும் இந்த இஸ்லாமியத்துக்கும் உள்ள உறவை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக இந்த மதுரை இந்த வட்டாரங்களில் இருக்கக்கூடிய புழங்கக்கூடிய கதைகளை வச்சு ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ராஜேஸ்வரி மேடம்.
நன்றிப்பா.